ஒரு அற்புதமான மனிதர், a great financial reformer, பெரிய ஸ்டேட்ஸ்மேன். அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். ஒரு அற்புதமான மனிதர், a great financial reformer, பெரிய ஸ்டேட்ஸ்மேன். அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
Manmohan Singh அவருடைய இறப்புக்கு
ஒரு அற்புதமான மனிதர், a great financial reformer, பெரிய ஸ்டேட்ஸ்மேன். அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். Thank you, thank you. சொல்லி சொல்லி சொல்லி.
முன்னாள் பிரதமர் மறைவையொட்டி 7 நாட்கள் அரசு தரப்பில் துக்கம் அனுசரிப்பு. மத்திய அமைச்சரவையில் இரங்கல் கூட்டம். முழு அரசு மரியாதையுடன் முன்னாள் பிரதமர் Manmohan Singh இறுதிச் சடங்கு. டெல்லி எய்ம்ஸ் மருத்துவ நிர்வாகம் வெளியிட்டிருந்த அறிக்கையின்படி முன்னாள் பிரதமர் Manmohan Singh நேற்று இரவு 9:50 மணிக்கு காலமானார் என தெரிவிக்கப்பட்டது. இந்தியாவின் பிரதமராக இருமுறை பணியாற்றிய டாக்டர் Manmohan Singh நாட்டின் பொருளாதார சீர்திருத்தங்களில் முக்கிய பங்காற்றியவர். இந்த நிலையில் ஈடு செய்ய முடியாத இவரின் இழப்பிற்கு மரியாதை செலுத்தும் விதமாக மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. Manmohan Singh மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக 7 நாட்கள் அரசு தரப்பில் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. இதனால் இன்று டிசம்பர் 27ஆம் தேதி திட்டமிடப்பட்டிருந்த அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுகின்றன. அத்துடன் இன்று காலை 11 மணிக்கு மத்திய அமைச்சரவை கூடி இரங்கல் கூட்டமும் நடைபெறவுள்ளது. முன்னாள் பிரதமர் டாக்டர் Manmohan Singh மறைவுக்கு இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என்றும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கர்நாடகாவில் 7 நாட்கள் துக்கம் கடைபிடிக்கப்படும். இன்று ஒரு நாள் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கர்நாடக முதலமைச்சர் அலுவலக செய்தி தெரிவிக்கின்றது. ரத்தன் டாடா மறைவால் நாடே இடிந்து அழுத நிலையில் முன்னாள் பிரதமர் Manmohan Singh மறைவு மனதை நொறுங்க செய்துள்ளது. 2024 முடிய இன்னும் 4 நாட்களே உள்ள நிலையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட Manmohan Singh உயிரிழந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் நேற்று இரவு 10:30 மணியளவில் அறிவித்தது. இது தொடர்பாக எய்ம்ஸ் மருத்துவமனை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்தியாவின் முன்னாள் பிரதமர் Manmohan Singh மரணத்தை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வயது மூப்பு காரணமாக சிகிச்சையில் இருந்த அவர் டிசம்பர் 26ஆம் தேதி சுயநினைவை இழந்தார். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இரவு 8:06 மணியளவில் Manmohan Singh கொண்டு வரப்பட்டார். எவ்வளவோ முயற்சி செய்த போதிலும் அவர் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. இரவு 9:51 மணியளவில் Manmohan Singh உயிரிழந்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்த Manmohan Singh பின்னாளில் நவீன இந்தியாவின் பொருளாதார சிற்பியாகவும் சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தார். 2024 வருடத்தில் இந்தியாவின் முக்கிய இழப்பாக Manmohan Singh மறைவு மீள முடியாத துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதற்கு முன்னர் அக்டோபர் 9ஆம் தேதி டாடா நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் ரத்தன் டாடா மறைவு இந்தியாவை கலங்கடித்தது. இந்தியாவின் 2 கரங்களும் ஒரே வருடத்தில் அடுத்தடுத்து விடைபெற்றுள்ளனர். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் Manmohan Singh தனது 92வது வயதில் காலமானார்.